அது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை நேரடியாக கிரகங்கள் பார்க்கறதால அந்த சுக்கிர பகவானுடைய ஒளி நேரடியாக ஒன்பதாம் இடத்துக்கு விழுவதால் தனக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலம். ஓரளவுக்கு வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் விலகும் சாமி. மனசில் இருந்து வந்த தாக்கம் விலகும். வேலை வாய்ப்பில் இருக்கும் உழைப்பு என்பது அதிகமாக இருக்கும். கொஞ்ச நேரம் இந்த முறை அதிகப்படியான உழைப்புத்தன்மை இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபத்துக்கு கொடுக்க போகுது. என்னவோ தெரியல, வீடு சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்து செஞ்சிருக்கிற மாதிரி ஒன்று வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம், வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்யறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். செலவீனங்கள் அதிகரித்தாலும் ஓரளவுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். கடன் கடன் சார்ந்த விஷயங்கள் கூடுதல் என்று சொல்லக்கூடிய எப்போதெல்லாம் ஒன்பதாம் இடத்தையோ அஞ்சாம் இடத்தையோ சுப கிரகங்கள் பார்க்குதோ அப்போது நாம் கிட்ட வருமானமும் இருக்கும், கடன் சார்ந்த விஷயமும் அதிகமாக இருக்கும். நாம் இதை தெரிஞ்சுக்கணும். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம வாழ்வாதாரத்தை மேலோங்க வைக்குமா? தடைகள் விலகுமா? இந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்பாக முதல்ல மனசில் இருந்த தாக்கம் என்று சொல்லக்கூடிய இடைவெளி, சந்தேகம் இதமெல்லாம் நம்மளை விட்டு பிரியணும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அந்த எந்த கிரகத்தோட சம்பந்தப்படுறோம், பகை பெற்ற கிரகங்களோட சம்பந்தப்பட்டால் பகை சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு தாக்கத்தை கொடுக்கும். அந்த தாக்கமெல்லாம் இப்போ நான் வீடியோஸில் கூட கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி தான் சொன்னேன். கணவன் மனைவி உறவில் சற்று சந்தேகங்களோ அல்லது அவங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த முறை அந்த மாதிரி தாக்கங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் விட்டு விலகிறதுக்கான அமைப்பு. பார்ட்னர்ஷிப், அந்த பார்ட்னர்ஷிப் கிட்ட இருந்த வந்த உறவுகள் எட்டு தான் வாழ்வாதாரம். நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதியும் யாரான்னா புதன் பகவான். அந்த இடத்துல கிரகங்கள் யார் அமர்ந்திருக்காருன்னா குரு பகவான் அமர்ந்திருக்கார். அந்த இடத்துலயே சுக்கிர பகவான் டிராவல், அதாவது எப்படி சொல்றதுன்னா நம்ம ராசிநாதனே அந்த இடத்துக்கு போறார். செயல்களும் மன்னங்களும் இறைவன் கொடுக்கறது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த எண்ணத்தை சுக்கிர பகவான் சேர்ந்து கொடுக்கக்கூடிய தாக்கமாக மனதில் ஒரு சின்ன குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்குது ஐயா என் மேலே அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே வளர்த்து கொண்டிருக்குது. இந்த விஷயங்கள் இப்போ விடுபட்டு வெளியே செல்லும். மனதில் இருந்து வந்த தாக்கம் நிறைய விஷயத்துக்கு அனுகூலம் இல்லாமல் போயிட்டுருக்கும் வாழ்க்கை. நிறைய விஷயங்கள் அனுகூலம் இல்லாமல் போயிட்டுருக்கும். பரவாயில்ல, ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம், நல்லா இருக்குது நல்லா இருக்குது எல்லா ஜோசிக்காரர் நன்மையை நடைபெறுகின்ற அமைப்பாக ஓரளவுக்கு உங்கள் வாழ்வாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகத்துக்கான காலமாக கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகப்படியான பிரச்சனை இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்காது. மனசில் இருந்து வந்த தாக்கம் முதல்ல விட்டுட்டு விலக ஐயா. முதல்ல தொந்தரவான விஷயம், தொந்தரவான மனசில் ஏற்பட்டு வந்த தாக்கம் எல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையும்.
ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனே அவரே தான், சுக்கிர பகவான் தான். அவர் இரண்டாம் இடத்தை மிதுனத்தை விட்டு இறங்கி கடகத்துக்கு வரார். மூன்றாம் இடத்தில் அமர்கின்ற அடைமாக தொலைதூர பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக அமைப்பு. தொலைதூரத்துக்கு பயணத்துக்கு நாம் செல்வதுக்கும் இல்லை தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் நம்மகிட்ட தேடி வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்க போகுது. மன மகிழ்ச்சி என்பது குறைவில்லாமல் இருக்கும். இந்த முறை இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். உடல் தொந்தரவு மன தொந்தரவு எதனா இருந்தால் அதெல்லாம் விட்டு விலகிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சந்திரனோட வீட்டில் சுக்கிர பகவான் அமர்வதால் ஓரளவுக்கு பாதி நன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதிகப்படியான நன்மை கடகத்தில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவருக்கு பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருக்கு. ஓரளவுக்கு பாதி தருகின்ற அமைப்பாகவும் பாதி செலவீனத்தை தருகின்ற அமைப்பாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபத்துக்கு ஏற்புடையதாக அமைப்பு. ஓரளவுக்கு வருகின்ற அமைப்பை செலவீனத்தோடு சேர்த்து வரவித்தும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான காலமாக என சந்திரன் வளர்பிறை தேய்பிறை என்று வரும்பொழுதெல்லாம் அந்த ராசியில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன் பாதி வரவை பாதி செலவீனத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நம்மளுக்கு என்னென்ன அமைப்புகள் நம்ம ராசிக்கு அவர் எத்தனாவது மூன்றாம் அதிபதி இடத்துல அமரப்போறார். காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இளைய சகோதரன் இடத்திலிருந்து வந்த பிரச்சனை, மைத்துனர் இடத்திலிருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் விலகிறதுக்கான காலமாக அது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை நேரடியாக கிரகங்கள் பார்க்கறதால அந்த சுக்கிர பகவானுடைய ஒளி நேரடியாக ஒன்பதாம் இடத்துக்கு விழுவதால் தனக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலம். ஓரளவுக்கு வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் விலகும் சாமி. மனசில் இருந்து வந்த தாக்கம் விலகும். வேலை வாய்ப்பில் இருக்கும் உழைப்பு என்பது அதிகமாக இருக்கும். கொஞ்ச நேரம் இந்த முறை அதிகப்படியான உழைப்புத்தன்மை இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபத்துக்கு கொடுக்க போகுது. என்னவோ தெரியல, வீடு சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்து செஞ்சிருக்கிற மாதிரி ஒன்று வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம், வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்யறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். செலவீனங்கள் அதிகரித்தாலும் ஓரளவுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். கடன் கடன் சார்ந்த விஷயங்கள் கூடுதல் என்று சொல்லக்கூடிய எப்போதெல்லாம் ஒன்பதாம் இடத்தையோ அஞ்சாம் இடத்தையோ சுப கிரகங்கள் பார்க்குதோ அப்போது நாம் கிட்ட வருமானமும் இருக்கும், கடன் சார்ந்த விஷயமும் அதிகமாக இருக்கும். நாம் இதை தெரிஞ்சுக்கணும். எப்போ சுப கிரகங்கள் நம்மளை ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடத்தையோ நம்ம ராசிக்கு சுக்கிர பகவானே ராசிநாதனே பார்க்கும் போதெல்லாம் திருப்பியும் கடன் வாங்கலான்ற எண்ணம், அதாவது வரவு ஸ்தானம், கடனும் ஒரு வரவு தான். ஏன்னா லாங் டர்மாக நம்ம கட்ட போகிறோம், அவ்வளோதான். கேட்டால் கொடுக்கணும். இல்லை அந்த நம்பிக்கை எப்பொழுது நாம் இழக்கிறோமோ அப்போ தான் நாம் லாஸ். இதை தெரிஞ்சுக்கணும். எப்பொழுதும் கடனே வாங்கிட்டு இருக்கிற சாமினா உங்களுக்கான அனுகூலத்தன்மை என்பது கடனாக இருக்கும். அதை நாம் கட்டுக்கின்ற அமைப்பாக தான் இருக்கும். நாம் கடனை ஒழிச்சிட்டா திரும்பியும் புதுசாக எதனா வேற முற்றத்தில் கடனை கொடுத்துருவார். இதுதான் ஜோதிடத்தின் விதி என்று கொடுத்துருக்காங்க ஐயா. செவ்வாயோ சனியோ சக்கரனோ சேர்ந்து இருந்தாலே கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும்.
செவ்வாய் தண்ணீர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லாமல் அங்கே சனி பகவானும் சேர்ந்திருந்து நீர் ராசியில் அமரும் பொழுதெல்லாம் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரித்து கொண்டு வந்துனே இருக்கும், நீரூற்று போல வந்துனே இருக்கும். இந்த விஷயங்கள் நம்மளுக்கு நடைபெறாமல் அந்த கடன் சார்ந்த விஷயத்தையே வைத்து புதிதாக நாம் முன்னேறணும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த கடனை வாங்கி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு அந்த கடனை கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய காலமாகவும் கட்டிட்டு மீதி இருக்கிறது நம்ம பயணம் பண்ணலாம். ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுகின்ற அமைப்பாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு இருக்கும். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இந்த வருமானங்கள் எனக்காக கையெழுத்து போடல, சொத்து சார்ந்த விஷயத்தில் கையெழுத்து போடல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த சுக்கிர பயிற்சி ஒரு அனுகூலத்தை தரும். வேலை வாய்ப்பு இருந்து வந்த பிரச்சனை, நாம் வேலையில் இருந்து வந்த ஒரு முழு ஆதரவு எதுவுமே சரியாக கிடைக்கல சாமி, நீங்கள் தான் ரெண்டில் குரு வந்துடுச்சு, பத்தில் சனி பகவான், பத்தாம் இடத்துல ராகு பகவான் வந்துட்டார், பதினொன்றில் சனி பகவான் வந்துட்டார் சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொன்னால் இந்த சுக்கிர பயிற்சியோடு சேர்ந்து உங்களுக்கு சாதகத்தை தருகின்ற அமைப்பாகும். காரணம் என்னன்னா, ஒரு கிரகம் மட்டும் ஆட்சி கொன்றால் மட்டும் போதாது, இரண்டு கிரகங்கள் ஆட்சி செய்தால் மட்டும் போதாது, மற்ற கிரகங்கள் இந்த மாத கிரகங்களும் கொடுக்க வேண்டிய பலாபலங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் மேலோங்க. நாம் கொடுக்குறதோ இந்த கோச்சார ரீதியாக ஒரு முப்பது பர்சன்ட்டோ ஒரு நாற்பது பர்சன்ட்டோ நம்மளுக்கு வேலை செய்யும். ஒருவருடைய தசாபுத்தி தான் அதிகப்படியான தாக்கத்தை கொடுக்குவதும் ஏற்றுவதும் இறக்குவதும். ஏன் அதை சாமி சொல்லலைங்க, இருக்கிறது கோச்சார ரீதியாக வர்றது சொல்கிறதுக்கே எங்களால் முடியல. நம் வாழ்வாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் நன்னாக இருக்குமா? நல்லா இருக்கும். இந்த பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய நாட்களாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த இருபத்தாறு நாட்கள் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். சந்திரன் வீட்டில் அமரத்தால் பெண்கள் விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வது ரொம்ப சாலச்சிறந்ததாக. நைன் பேர்சன் கொஞ்சம் ஏமாற்றம் தருகின்ற அமைப்பு எதுவும் காணவில்லை. ஏன்னா ஏமாற்றம் தர்ற மாதிரி எதுவும் இல்லை. இருந்தாலும் அதில் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். மெயினான விஷயம். மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குதோ இல்லையோ, இந்த ஏமாற்றம் தருகின்ற இடம் என்று சொன்னாலும் தடை என்று சொன்னாலும் அது மூன்றாம் இடத்துக்கு, மூன்றை உடைத்தால் தான் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு போக முடியும். வெளியூர் அமைப்புகள் நன்றாக இருக்கும். யாருக்காவது புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த காரு டூ வீலர் வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்படுறதுக்கான அமைப்புகள் இருந்தாகும். இல்லை ஐயா நான் வீடு சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கேன், இந்த சேல்ஸு பண்ணிட்டா ஒரு அந்த அமைப்புகள் இப்பொழுது கூடுதலாக உங்களுக்கு எல்லாமே வரவு சார்ந்த விஷயத்தை மட்டுமே காட்டுது. ஐயா நான் வீடு கட்டிட்டேன், கட்டிட்டு என்னால் சேல்ஸ் பண்ண முடியல, நான் ரியலைஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இது ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குது சுவாமினா இந்த முறை அதுக்கான சேல்ஸுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு. நிலபுலம் சேர்க்கை சேர்க்கை என்பது சொல்கிற மாதிரி நிலம் சார்ந்த விஷயத்தில் சேல்ஸுக்கான அமைப்பு, மருந்து விற்பனை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பாகவும் அமையப்போகுது. ஒரு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்குன்னா உங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு நன்மை தரும் ஐயா, இதில் எயிட்டி பர்சன்ட் நன்மை தருகின்ற அமைப்பாக தான் இருக்குது. ஓரளவுக்கு கூடுதல் அனுகூலம் என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு மனிதனுக்கு தேவை என்ன? ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய வேலைகள், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகணும், விலகிடும்.
தொந்தரவான விஷயங்கள் என்று சொன்னால் பெண்கள் விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வது எனக்கு ரொம்ப நன்மையை தரும். இந்த நேரத்தில் பெண்களோட வீட்டில் அமர்ந்திருந்தாலே பாதகம் என்று சொல்கிறார். பதினோராம் அதிபதி பாதகாதிபதி அவர் எங்கே அமர்ந்திருக்காருன்னா அந்த பதகா பாதகாதிபதி வீட்டில் தான் அமர்றார். சுக்கிரனே வந்து கடகத்தில் அமரும் பொழுதெல்லாம் சின்ன சின்ன பாதகங்களும் வருகின்ற அமைப்பாக மாறும். துன்பத்திலிருந்து விடுதலையும் பெறுவீங்க. நிறைய பேர் பெண்கள் விஷயத்தில் இருந்தவங்க இந்த முறை விடுதலை பெறுகின்ற அமைப்பாகவும், நீர் அமைப்பில் இருந்து வந்த தொந்தரவுகள் கொஞ்சம் இருக்கும் சாமி. உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் மாத்திரை மருந்து எடுத்துக்கிற மாதிரி பாக்கியம் எல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுக்கும். சின்ன சின்ன தலைவலி, இந்த சளி தொல்லை, இந்த மாதிரி ஜுரம் சார்ந்த விஷயங்களும் எடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த இருபத்தாறு நாட்கள் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் நன்றாக இருக்கும். கல்வி சார்ந்த விஷயம் எல்லாம் கூடுதல் அனுகூலத்தை பெறும். எந்த தொந்தரவுலாம் கிடையாது. தொடர்ச்சியாக நாம் ரெடியூஸ் பண்ணிட்டு போயினே இருக்கலாம். இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொன்றுத்தையும் பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எது எது இருந்தால் அதெல்லாம் வெளியே வரும். நன்மை தரக்கூடிய விஷயங்கள் எது இருக்குதோ அதெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதுவே உங்களுக்கு சுபத்தன்மையை கொடுக்கும். ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும், புதிய நுட்பு, அதாவது புதிய நட்புகள் வந்து சேர்றதுக்கான அமைப்புகளாகும். இப்போ தொடர்புகள் ஒவ்வொரு நட்புல யாருன்னா இருக்காங்கன்னு பார்த்தா புதிய புதிய நட்புகள் வந்து சேருவாங்க. நல்ல கூடுதல் அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பாக இந்த ரிஷபராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஓரளவுக்கு எண்பது பர்சன்ட் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தடை விலகக்கூடிய காலம் என்று கூட சொல்லக்கூடிய அமைப்பும், மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வதும், இந்த தாயாருடைய பங்களிப்பு என்று சொல்கிற மாதிரி தாயார் விஷயத்தில் நாம் எதனா தொந்தரவு பண்ணியிருந்தால் அது இந்த முறை நம்மளுக்கு ரிட்டர்ன் வருகின்ற அமைப்பாகும். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த பிரச்சனை விலகத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்க போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் என்னென்ன துயரங்கள் இருந்தோ துன்பங்கள் இருந்தோ திருமணம் சார்ந்த விஷயங்களாகட்டும் எதுவான இருக்கட்டும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அனுகூலத்தை தருகின்ற பயிற்சியாக அமையப்போது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.